தொட்ட இடம் துலங்க வரும்.
வணக்கம். இந்த காணொலியில் உலகெங்கும் பல இடங்களில் வரலாற்றில் நடந்த மதங்களுக்கிடையான போர்கள், கொடும் போர்கள் மற்றும் கட்டாய மதமாற்றங்கள் இவை குறித்த ஒரு சிறு சிறு செய்தியை பகிர்ந்து கொள்ள, குறிப்பாக நம் தமிழகத்தில் முற்காலத்தில் நடந்த மிகப்பெரிய மத படுகொலை குறித்த ஒரு விஷயத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று விரும்புகிறேன். உலகத்தில் நாம் அறிவோம், சிலுவை போர், ஜிஹாத் போன்றவை கிறிஸ்தவம், இஸ்லாம் ஆகிய மதங்களுக்கிடையே நடைபெற்றதும், மிகப்பெரிய அளவில் உயிர் சேதங்கள், உயிர் பலிகள் நடந்ததும், அரசாங்கங்கள் மாறியதும், பல மதமாற்றங்கள் நிகழ்ந்ததும் உலகெங்கும் அறிந்த ஒரு விஷயம். இது குறித்து கத்தோலிக்க மதத்தின் தலைவரான போப்பாண்டவர் ஜான் பால் 2000 ஆண்டு தானே முழுமையாக விளக்கி கிறிஸ்தவ மதத்தில் நடந்த அந்த பழைய வரலாற்றில் நடந்த அந்த படுகொலைகளுக்கும் கொடுமைகளுக்கும் மன்னிப்பு கேட்பதாக முழங்காலிட்டு பல மணி நேரம் முழங்காலிட்டு உலக மக்களிடம் மன்னிப்பு கோரினார். இது வரலாற்று செய்தி. அதே போன்று பல மடங்கு மதங்களில் இது போர்கள் நடந்தது என்று நான் சொன்னேன். நம் தமிழகத்தில் பௌத்தமும் சமணமும் கோலோச்சியது வரலாற்று நிகழ்வு. மதுரையை ஆண்ட சுந்தரபாண்டியன், கூன் பாண்டியன் எனப்படும் சுந்தரபாண்டியன் சமண மதத்தை சார்ந்தவர். அப்பொழுது பிராமண பெரியவர், நமது வரலாற்றில் மிகவும் மதிக்கப்படும், இலக்கியத்தில் மிகுந்த மரியாதைக்குரிய திருஞான சம்பந்தர் அந்த மன்னனின் அவையில் ஒரு சொற்போருக்கு, ஒரு டிபேட், அதற்கு ஏற்பாடு செய்ய சொன்னதாகவும் சமண மதத்தினருடன் அப்பொழுதெல்லாம் மதங்களுக்கிடையே இதை போன்ற சொல்லாடல், சொற்போர்கள் நடப்பது வழக்கம். அப்பொழுது சமணத்துக்கும் சைவத்துக்கும், சைவத்தில் திருஞான சம்பந்தரும் சமணத்தில் வேறு சில சமண முனிவர்களும் ஈடுபட்டதாகவும், அந்த சொற்போரில் சமணர்கள் தோற்றவுடன் அதற்கு பரிசாக என்ன கேட்கிறீர்கள் என கூன்பாண்டியன் கேட்க, திருஞான சம்பந்தர் தனக்கு 8000 சமணர்களை கழுவிலேற்ற வேண்டும். கழுவிலேற்றுவது என்பது மிகப்பெரிய கொடிய மரண தண்டனைகளில் ஒன்று. உலக வரலாற்றில் ஏற்படுத்தப்பட்ட மரண தண்டனைகளில் மிக கொடிய தண்டனைகள் அது ஒன்று. ஒரு இரும்பு கம்பியோ அல்லது மர கோலையோ ஒருவரின் ஆசன உறுப்பில் செலுத்தி அவர்கள் இறக்கும் வரை மிக கொடிய வலியுடன் இரத்தம் வழிய வழிய மரணிப்பது தான் அந்த கழுவிலேற்றம் என்பது. அவ்வாறு 8000 சமணர்கள் கழுவிலேற்றப்பட கழுவுலேற்றப்பட வேண்டும் என்பதை பரிசாக, இந்த சொற்போரில் வென்றதற்கு பரிசாக திருஞான சம்பந்தர் கேட்டதாக வரலாற்று செய்திகள் சொல்கின்றன. இது குறித்து நம்பியாண்டார் நம்பி என்னும் சைவ புலவரும் தனது நூலில் எழுதியுள்ளார். சைவத்தின் வெற்றி, சமணத்தின் மீது சைவத்தின் வெற்றியில் கிடைத்த பரிசாக இந்த 8000 சமணர்களின் கொடும் மரணம் குறிக்கப்படுகிறது. இது குறித்த பல சுவரோவியங்கள், சிற்பங்கள் மதுரை தென்மதுரையில், நம் தென்மதுரையில் பல இடங்களில் காணப்படுகின்றன. கழுகுமலை, இன்னும் மீனாட்சி அம்மன் கோயிலிலேயே சுவரோவியங்களில் இந்த கழுவுலேற்றல் நிகழ்வு சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. இதை போன்ற மிகப்பெரிய படுகொலைகள் நடந்து அதன் பின் சுந்தரபாண்டியன், மன்னன் சுந்தரபாண்டியனும் மதம் மாறி வைதிக சைவத்துக்கு மாறிவிட்டான். அதன் பின் 7ஆம் நூற்றாண்டுக்கு பிற்பட்ட காலத்தில் சைவம் பெரிய அளவில் இன்னும் பரவி சமண முனிவர்கள், சமணர்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு வேத கலாபனை என்று சொல்லப்படுகிற மிக பெரும் கொடுமைக்கு சமணர்கள் உள்ளாக்கப்பட்டனர் என்றும் அதனால் சைவ மதத்துக்கு மாறினர் என்பதும் வரலாறு. இதற்கு எடுத்துக்காட்டாக இன்னும் பௌத்தம் அதற்கு முன்பு பல இதை போன்ற பௌத்தத்துக்கும் சமணத்துக்கும் போர் இதெல்லாம் ஏற்பட்டிருக்கிறது. பல கோயில்கள் தமிழகத்தில் பௌத்த கோயில்களாக இருந்ததாக சான்றுகள் சொல்லுகின்றன. பல இடங்களில் இன்னும் தஞ்சை, மதுரை, திருவண்ணாமலை, இன்னும் பல பல இடங்களில், நெல்லை என பல இடங்களில், திருச்சி போன்ற இடங்களில் தீர்த்தங்கரர், சமணத்தின் புனிதர்களாக கருதப்படும் தீர்த்தங்கரர்கள் எனப்படுபவர்கள் சிலைகளும், புத்தர் சிலையும், சமணர் மகாவீரர் சிலைகளும் பல இடங்களில் இன்னும் கண்டெடுக்கப்படுவது இதை விளக்குவதாக இருக்கிறது. ஒரு காலத்தில் சமணமும் பௌத்தமும் தமிழின் இலக்கியத்துக்கு மிகப்பெரிய பங்களித்தது என்பதையும் நாம் அறிவோம். ஐம்பெரும் காப்பியங்கள் சமணர்களாலும் பௌத்தர்களாலும் எழுதப்பட்டவை. சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, மணிமேகலை, குண்டலகேசி என அத்தனையும் சமணர்கள். நாலடியார், வள்ளுவரின் குறளும் சமணர் முனிவர் ஒருவரால் எழுதப்படும், வள்ளுவரால் எழுதப்பட்டது என்றும் தான் சொல்லப்படுகிறது. சமண முனிவர்கள், சமணர் தமிழின் இலக்கியத்துக்கு மிக பெரும் தொண்டாற்றி இருக்கின்றனர். அதை போலவே பௌத்த துறவிகளும். இதை போன்ற வரலாறு தமிழகத்திற்கு உண்டு. குறிப்பாக மதமும் அரசியலும் இணையும் போது, மதமும் ஆளும் அரசும் இணையும் போது இதை போன்ற கடும் மத போர்களும் கட்டாய மதமாற்றங்களும் நிகழ்ந்ததாக உலக வரலாறு சொல்லுகிறது. அதை இந்த 8000 சமணர்களின் படுகொலை கழுவுலேற்றம் குறித்த அந்த செய்தியை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளவே இந்த காணொலியில் உங்களை சந்தித்தேன். நன்றி, வணக்கம்.